கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தம்முடைய கிருபையை கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்துவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 2ஆம் சங்கீதம் 4வது வசனம். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். பொதுவாக சில மக்களை நாம் பார்க்கும் பொழுது அவருக்கு ரசனை உண்டு, சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உண்டு. எந்த சூழலிலே தன்னை எப்படி வெளியரங்கமாக்க வேண்டுமோ அப்படி ஆக்கிவிடுவார் என்று சொல்லுவோம். இங்கே ஆண்டவருக்கும் கூட அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கிறது. சில சூழலை பார்த்து அவர் நகைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் சிரிக்கிறார், நகைக்கிறார். இந்த நகைப்பு என்று சொல்லுகிற வார்த்தை சில பொதுவான இடங்களில் பயன்படுத்தும் பொழுது கேலி செய்தலுக்கு ஒப்பாய் வரும். நக்கல் பண்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு ஒப்பான ஒரு வார்த்தை. இங்கே ஆண்டவர் பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார் என்று சொல்லுகிற காரியம் ஏன், எதற்காக என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், 2, 3 ஆகிய வசனங்களிலே கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று ஏகமாய் ஆலோசனை பண்ணும் பொழுது அவர் நகைக்கிறார். அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து விடுவோம் என்கிறார்கள். அப்போ இறைவனுடைய திட்டங்களுக்கும் தீர்மானங்களுக்கும் எதிராய் செயல்பட வேண்டும் என்று சொல்லி, செயல்பட முடியும் என்று சொல்லி அவர்கள் நம்புவதை பார்த்து ஆண்டவர் நகைக்கிறார். ஒரு மனிதன் கடவுளுக்கு விரோதமாக வாழ்ந்துவிட முடியுமா? கடவுளுடைய தீர்மானங்களை எதிர்த்து நிற்க முடியுமா? படைப்பாளர் படைப்புகளை அவருடைய விருப்பப்படி வணைந்திருக்கிறார், அவருடைய திட்டப்படி வழிநடத்துகிறார். அதற்கு எதிராய் எழும்பும் பொழுது அங்கே ஒரு நகைப்பு தான் ஆண்டவருக்கு வருகிறது. When God laughs, இறைவன் எப்பொழுது நகைப்பார் என்று சொன்னால், இறைவனுடைய படைப்புகள் எப்பொழுது இறைவனுக்கு எதிராக யுத்தம் பண்ண வருகிறார்களோ, இறைவனுக்கு எதிர்த்து நிற்கிறார்களோ, அங்கே ஆண்டவர் நகைக்கிறவராக காணப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, சமூகத்தில் நடைபெறுகிற அநேக காரியங்கள் நம்மை நகைப்புக்கு கொண்டு வரும். ஒருவேளை நமக்கு அந்த காரியங்கள் தெளிவாய் தெரியும் என்று சொன்னால், அதிலே நாம் வெற்றிகளை மேன்மைகளை காண முடியும் என்று சொன்னால், மற்றவர்கள் செய்கிற காரியங்களை பார்த்து நாம் நகைப்பது உண்டு.
முடியாததுக்கு ஏன் முயற்சிக்கிறம்பாங்க. இங்கே ஆண்டவரும் கூட அப்படித்தான் இந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த கல்லில் மோதுகிற எவனும் நொறுங்கி போவான். இறைவனோடு மோதுகிற எவனும் நொறுங்கி போவான். இறை மக்களோடு மோதுகிற எவனும் நொறுங்கி போவான். அப்படி இருக்க இறைவனுக்கு விரோதமாகவும் இறைவன் தெரிந்தெடுத்த பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் எழும்புகிறவனுடைய வாழ்க்கை எந்த நிலையிலே நமக்கு வரும்? அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சமூகத்திலே நடைபெறுகிற பல காரியங்கள் நம்மை நகைப்புக்கு கொண்டு செல்கிற ஒன்றாக, கேலி கூத்தான காரியங்களாக அது காணப்படுகிறது என்பது இயல்புதான். காணப்படுகிறது என்பது இயல்புதான். தமிழக அரசு வெள்ள சேதத்தை தவிர்ப்பதற்காக எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி கொடுங்கள் என்று சொல்லுவார்கள். மத்திய அரசு சில நூறு கோடிகளை தருவார்கள். கேட்டதற்கும் கொடுத்ததற்கும் எந்த சம்பந்தமுமே இருக்காது. இதை பார்க்கிற நமக்கு அது நகைப்பாய் இருக்கும். ஆனால் GST மற்ற காரியங்களிலே மத்திய அரசுக்கு கொடுக்கிற தமிழகத்திலிருந்து போகிற தொகை பெரிதாய் காணப்படும். இவ்வளவு கொடுத்தாலும் கொடுக்க மனதில்லாத நிலை காணப்படும் பொழுது நகைப்பு தோன்றுகிறது. இங்கே படைப்பாளருக்கு எதிராக மனிதன் எழும்பும் பொழுது படைப்பாளர் நகைக்கிறார். 6வது வசனத்துல, நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சியோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன். என் ஆண்டவர் எங்கே யாரை வைக்க வேண்டுமோ அங்கே வைத்திருக்கிறார். ஆகவே என் ஆண்டவருக்கு விரோதமாக நாம் எழும்பும் பொழுது என் ஆண்டவர் நகைக்கிறவராய் காணப்படுகிறார். 11வது வசனத்துல, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள், கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய நகைப்புக்கு ஆளாகாதபடிக்கு நடுக்கத்தோட அவரை சேவிக்க அர்ப்பணிப்போம். கடவுளுடைய வழிநடத்தலை பெறுவோம். மேன்மையான காரியங்களை இறைவனுக்காய் செய்வோம். கடவுள் நம்மை வழிநடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சுத்த கிருபைகளை எங்களுக்கு தாரும் சுவாமி. நாங்கள் உம்முடைய நகைப்புக்கு இடமளிக்காதபடிக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு உம்மிடத்தில் பிரவேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள பிதாவே, ஆமேன்.